தமிழ்நாட்டின் தங்கங்களுக்கும் சேலத்தின் சிங்கங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம போகிற பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் சீலாங்கிப்பட்டி பைபாஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி இன்னொரு வழியும் இருக்குது. நம்ம அம்மாப்பேட்டை இருக்குது இல்லைங்களா, அம்மாப்பேட்டை வழியாக ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஸோ ரெண்டு வழியாகவுமே வரலாம். ஸோ இந்த பிளேஸ் என்ன பிளேஸ், இது எதுக்காக இங்கே வந்திருக்கோம், இங்கே என்ன பண்ண போகிறோங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Happy Salem 360 YouTube channel. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணோம். என்ன அப்படின்னா, நியூ இயர்லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, ஜிம்முக்கு போகலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க, வாக்கிங் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக நாங்கள் சூஸ் பண்ண இடம் தான் நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் இருக்கிற குமரகிரி ஏரி தெரியுங்களா? அங்கே வாக்கிங் போகிறதுக்காகவே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் ஒரு 6 போகலான்னு தான் எல்லாருமே பிளான் பண்ணோம். ஸோ அதனால் முந்தின நாள் நைட்டே எல்லாருமே அலாரம் வைக்கிறோம். எப்படி அப்படின்னா, 5:50 ஒருத்தர், 5:52 ஒருத்தர், 5:54 ஒருத்தர், 5:56 ஒருத்தர், 5:58. எதுக்கு இந்த மாதிரி இத்தனை அலாரம் வைக்கிறோம் அப்படின்னா, அப்போ தாங்க எந்திரிப்போம். ஏன்னா வாக்கிங்கே போகிறதுல ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கண்டிப்பாக இப்படி வச்சா தான் ஒவ்வொருத்தராக யாரோ ஒருத்தர் எந்திரிச்சாலும் மித்தவங்களுக்கு கால் பண்ணணும். நாங்கள் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் கால் கரெக்டாக ஸ்பாட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக அந்த ஸ்பாட் வந்து நாங்கள் சேரும்போது கரெக்டாக ஒரு 6:15 மணி இருக்கும். நடைப்பயிற்சி ஆரம்பித்தாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், முந்தின நாள் நைட்டு ரெடி ஆகணும் இல்லையா மார்னிங்கு, அதுக்காக டிஷர்ட்டு, ஷூ, ட்ராக் பேண்ட்டு, நம்ம வாக்கிங் எத்தனை ஸ்டெப்பு நடக்கிறோன்னு தெரியறதுக்கு ஸ்மார்ட் வாட்சு, இது எல்லாத்தையுமே முந்தின நாள் நைட்டு பக்காவாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கத்தில் ஏதாவது மறந்துடுவோம். அப்புறம் அங்கே போனோம்னா அது இல்லை இது இல்லைன்னு மூட் அப்செட் ஆகிடும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட வாக்கிங் போகும்போது அதுவே தனியாக ஒரு ஜாலியான மொமெண்ட்ஸாக தான் இருக்கும். இந்த கிரவுண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு வந்து 1.5 கிலோமீட்டர் வரும். ஸ்டெப்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்டெப்ஸ் வரும். நம்ம ஒரு 4 ரவுண்டு அடித்தா கரெக்டாக இருக்கும். ஒரு 1 ஹவர் ஒரு ரவுண்டு அடிக்க நமக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். நல்லா வேகமாக நடந்தால். ரொம்ப ஸ்லோவாக நடந்தால் ஹாஃப் அன் ஹவரே ஆகிடும். அது நம்ம நடக்கிறத பொறுத்து தான். நாங்கள் போனால் எவ்வளோ நேரம் நடந்திருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஹாஃப் அன் ஹவர் தான் ஒரு ரவுண்டுக்கே. ஏன்னா ஜாலியாக பேசிக்கிட்டு நடந்தோம்.
மார்னிங் டைமில் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் அதோட அழகை வந்து ரசிக்க முடியும். நல்லாவே இருக்குது மார்னிங் டைமில். ஜென்ரலாக நம்ம ரோட்டில் கிரவுண்டில் ஒரு வாக்கிங் போகிறதுக்கும் இந்த இடத்துல வாக்கிங் போகிறதுக்கும் நமக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதுவும் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு போகும்போது ஸோ மைண்டில் நமக்கு வேறு தேவையில்லாத சிந்தனைகள் எதுவுமே இருக்கிறதில்ல. ஸோ அப்போதைக்கு நமக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், உடம்பு ரிலாக்ஸ் ஆகும், நல்லாவே இருக்குது. இந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா மார்னிங்கில் மெயினாக வந்து ஈவினிங்கில் நிறைய பேர் வராங்க. ஏன்னா ஒர்க்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 5:30 6 o'clock வந்துட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாக ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் ஃபேமிலிஸாகவே கொஞ்சம் நல்லா வாக்கிங் வராங்க. ஸோ மார்னிங் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நல்ல ஒரு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான இடம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாநகராட்சி வந்து நல்லா அதை பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ இதுக்கு உண்டான அடுத்த கட்ட ஏற்பாடும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஜென்ரலாக வந்து நம்ம வாக்கிங் போகிறதுனால என்னென்ன யூஸ்ன்னு மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக தான் சொல்கிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டை வந்து நல்லா பலப்படுத்திடும். ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே வராது. நமக்கு அந்த ஒரு பயத்தையே உண்டாக்காது வாக்கிங் போனோம் அப்படின்னாவே. மெயினாக எதனால் ஹார்ட் ப்ராப்ளம் வருதுன்னா ரத்த அழுத்தம் இருக்கிறதுனால தான். ஸோ இது வாக்கிங் அதிகம் போகிறதுனால ரத்த அழுத்தத்தையும் குறைச்சிருது. ரத்த அழுத்தம் குறைஞ்சா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் ப்ராப்ளம் வராது, வெயிட்டு தானாக இறங்கும். நல்லா நடக்கிறதுனால நமக்கு நல்லா வியர்வை வரும். இது வரும்போது பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலும் குறையும். மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும்போது நமக்கு மெமரி பவரும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சுகர் ப்ராப்ளம், இந்த மாதிரி கேன்சர் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ரெகுலராக வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு உண்டான பயம் நம்ம யாருக்குமே தேவையில்ல. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே நிறைய வீடியோ பார்க்குறோம், சொல்கிறோம், பட் யாராலையும் செய்ய முடியல. ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நீங்கள் யாருமே தனியாகவும் போக முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு ஜாலியாக கூப்பிட்டீங்க அப்படின்னாவே எல்லாம் அந்த மொமெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்து ஸோ 2 in 1 purpose. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும், வாக்கிங் போன மாதிரி இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்துல மெயினாக ஒரு ப்ளஸ் என்னான்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு சிறுவர் பூங்கா வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இங்கே இருக்குது. ப்ளஸ் பெரியவங்க பண்ணுறதுக்கு எக்ஸசைஸுமே இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னாவே minimum half an hour time spend பண்ணலாம் இந்த பூங்காலேயே. நீங்கள் உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் அவங்களோட நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம சேலத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது எவ்வளோ பேருக்கு தெரியாமலே இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாளைக்கு விசிட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு யூஸ் இருக்குது. ஒன்று வாக்கிங்கும் போகலாம், இன்னொன்று நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து விளையாடவும் வைக்கலாம். குழந்தைங்க விளையாடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. நம்மளும் இந்த சின்ன வயசில் அப்படி தான் இருந்திருப்போம். பட் அதை மறந்துட்டு தான் நம்ம வாழ்க்கைலாம் போயிட்டுருக்கு. அதை நினைவுபடுத்த தான் இந்த காணொலியுமே. இந்த குமரகிரி ஏரி பார்த்திங்கன்னா 29 ஏக்கரு சரிங்களா. இது வந்து ஒரு முக்கியமான நீர்நிலையாக இருக்குது. ஆக்சுவலாக இதில் பல வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா சாயக்கழிவுகள்லாம் வந்ததுனால தான் இது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு இந்த ஏரி. அப்புறம் தான் இதை வந்து நல்லா நம்ம சமூக ஆர்வலர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, தனியார், அவங்கெல்லாம் ஆர்வமாக வந்து அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணி இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2013 நம்ம சேலம் மாநகராட்சிக்கு இதை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுக்குண்டான ஏற்பாடும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரம் நட்டுருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த இடத்த நல்லா ஒரு பசுமையாக கொண்டாடுறதுக்கு. ஸோ அதனாலேயே இங்கே வந்து நீர்க்காகம், புள்ளி மூக்கு வாத்து, அரிவாள் மூக்கன், ஆசிய குயில், கருங்கரிச்சான், முக்குளிப்பான், நீலத்தாழை கோழி, நாமக்கோழி, பொறி உள்ளான், செம்மூக்கு ஆள்காட்டி, இந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்து இங்கே விட்டுருக்காங்க. அதுவுமே வந்துட்டு போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு பறவை சரணாலயமாகவே இருக்குது. மார்னிங் டைம்னு வந்தீங்கன்னா நிறையா வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா கடை வச்சுருக்காரு. அதில் உளுத்தம்பால், பச்சைப்பயிறு, நவதானிய பயிறு, தூதுவளைக்கீரை சூப்பு, நெல்லிக்காய் சாறு, வெள்ளைப்பூசணி சாறு, கருவேப்பிலை சாறு, தேங்காய் பால் சாறு, வாழைத்தண்டு சாறு. மார்னிங் டைமில் ஹெல்த்தியான விஷயத்துக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைச்சா அப்படி இருக்கும். அது இங்கே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.